ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கவுனி அரிசி கஞ்சி. அந்த கஞ்சி பண்ணுறதுக்கு கவுனி அரிசி எடுத்து வச்சுருக்கேன். பார்லி ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நூறு கிராம் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். நூறு கிராம் அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு வறுத்துட்டு ஒரு பிளேட்டில் நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாம். அதே கப்பில், அதாவது நூறு கிராம் அளவுக்கு பார்லி ரைஸ்னால் நூறு கிராம் அளவுக்கு கொள்ளையும் எடுத்துகிட்டு அதையும் வந்து நல்லா கோல்டன் கலராக நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுத்துட்டு அதையும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அதே பேனில் கவுனி அரிசியும் ஆட் பண்ண போகிறோம். ரெண்டுமே நல்லா ஆறட்டும். கவுனி அரிசி பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு எடுத்துக்கிறேன். அதாவது இரண்டு ரெண்டுத்துக்கும் நூறு கிராமுக்கு டபுளாக தான் கவுனி அரிசி ஆட் பண்ணியிருக்கேன். இது அந்த காலத்து ராஜாக்கள் அரிசின்னு சொல்லுவாங்க. அந்த அரிசியில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. கண்டிப்பாக வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த கஞ்சியை மட்டுமே எடுத்துக்கலாம். பார்லி ரைஸ் பார்லி ரைஸ் வந்து ஆட் பண்ணாமையும் நம்ம வெறும் கஞ்சி மட்டும் எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லது. இப்போ அது மூணையும் நல்லா ஆற வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் மிளகு சீரகம் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி மிளகு சீரகம் ஆட் பண்ணல, இந்த மூணு மட்டுமே போட்டு கஞ்சி வச்சுக்க போகிறேன். இதை நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு இந்த அளவுக்கு நல்லா வந்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக தூள் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து இதை டெய்லி காலையில் ரெண்டு ஸ்பூன் போட்டு நான் கஞ்சி மாதிரி வச்சு குடிக்கும் போது அவ்வளோ நல்லாயிருக்கும். உடம்பும் நல்லா ஃப்ரீயாக இருக்கும். இது கூட கொஞ்சம் கர்ட் கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.